இயேசுவில் பிரியமான இறை உறவுகளே, நாங்கள் தவக்காலத்தின் நான்காவது நாளுக்குள் காலடி பதிக்கின்றோம். தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. இன்றைய இந்த நாளிலே நாங்கள் சிந்திக்க வேண்டிய விடயம் என்னவென்று சொல்லி சொன்னால், நாங்கள் பாவிகள் என்பதை உணர்வோம். நாங்கள் எல்லோருமே பாவிகள். பாவ வாழ்விலிருந்து, பாவ நிலையிலிருந்து எங்களை நாங்கள் விடுவிக்க தயாராகுவோம். இந்த தவக்காலத்திலே நாங்கள் பாவிகள் என்பதை உணர்ந்து பாவத்திற்காக பரிகாரம் தேடி பாவத்திலிருந்து விடுதலை பெற்று தூய உள்ளமாக எங்களை மாற்றி வாழ இன்றைய இந்த நாளுக்குள் நாங்கள் காலடி பதிப்போம். இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்ற வார்த்தைகள்: நோய் அற்றவர்க்கல்ல, நோய் உற்றவர்க்கே மருத்துவர் தேவை. நேர்மையாளர்களை அல்ல, பாவிகளையே மனம் மாற அழைக்க வந்தேன். பாருங்க, பாவிகளையே மனம் மாற அழைக்க வந்தேன். பாவிகள் ஒவ்வொருவரும் மனமாற்றம் அடைய வேண்டும் என்று சொல்லி சொன்னால் தூய உள்ளம் கடவுளுக்கு தேவை. இந்த தவக்காலத்திலே நாங்கள் தூய உள்ளமாக எங்களை நாங்கள் ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும். நாங்கள் உள்ளத்து நோய்களாலும் உடல் நோய்களாலும் நாங்கள் வருந்திக் கொண்டிருக்கின்றோம். பாவ நோய்க்குள் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கின்றோம். பாவ சாக்கடைக்குள் நாங்கள் விழுந்தவர்களாக இருக்கின்றோம். பாவ சாக்கடையிலிருந்து எங்களை மீட்டு, பாவ குழியிலிருந்து எங்களை மீட்டு, பாவத்திலிருந்து எங்களை விடுதலையாக்கும் அதிகாரம் கிறிஸ்து என்னும் மருத்துவருக்கே உரியது. ஆகவேதான் ஆண்டவராகிய கிறிஸ்து சொல்லுகின்றார், நாங்கள் எல்லோருமே பாவிகள். பாவிகளாகி எங்களை பாவ நிலை இருந்து மீட்டு புதியதொரு வாழ்வுக்குள் அழைத்துச் செல்ல கிறிஸ்து எங்களுக்கு வழி காட்டுகின்றார். நோயற்றவர்க்கல்ல, நோயுற்றவர்க்கே மருத்துவர் தேவை. ஏதோ ஒரு வகையிலே நாங்கள் ஒவ்வொருவரும் பாவ நோயினால் வருந்திக் கொண்டிருக்கின்றோம். பாவ வேட்கையினால் சூழப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். பாவம் என்னும் நோயினால் நாளுக்கு நாள் நாங்கள் என்னுடைய வாழ்வை இழந்து கொண்டிருக்கின்றோம். இறை உறவிலிருந்து பிரிந்து கொண்டிருக்கின்றோம். இறைவனை விட்டு சென்று கொண்டிரு விலகிச் சென்று கொண்டிருக்கின்றோம். ஆகவே பாவ வாழ்விற்கு எங்களுக்கு விடுதலை கொடுத்து, பாவ வாழ்விலிருந்து எங்களை விடுவித்து, பாவ நோயிலிருந்து எங்களை குணமாக்கும் சக்தி நோயாளராகிய எங்களை உற்று நோக்குகின்ற சக்தி மருத்துவராகிய கிறிஸ்து ஒருவருக்கே உரியது. அவருக்கே இன்றும் என்றும் எப்பொழுதும் நிலையானது என்பதை நாங்கள் உணர்ந்து வாழ்வோம். ஆகவேதான் நாங்கள் ஒவ்வொருவரும் மருத்துவராகிய கிறிஸ்து எங்களை குணமாக்குகின்றார். பாவ நோயிலிருந்து, உள்ளத்து நோயிலிருந்து, உடல் நோயிலிருந்து எங்களை குணமாக்குகின்றார். அவர் இந்த மருத்துவராகிய கிறிஸ்துவனுடைய பாதையிலே இந்த தவக்காலத்திலே தூய்மையான உள்ளம் நிறைந்தவர்களாக நாங்கள் பயணிக்க ஆயத்தமாகுவோம். அன்னை மரி மூலமாக இறைவனிடமிருந்து வரங்களை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உள்ள அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.